இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஒரு முருக்கு ரெசிபி தாங்க. இது அவல் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம், கொஞ்ச நேரத்திலே பண்ணிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுப்பாக நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் பொருளே போதும் இதுக்கு. உடச்ச கடலை, அவல், அரிசி மாவு போதும். மீதி நம்ம யூஸ்வல் போட்ட மாதிரி அந்த எள், ஓமம் அதெல்லாம் சேர்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு முக்கால் கப்பு அவல் எடுத்திருக்கேன். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கால் கப்பு உடச்ச கடலை சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கலர் மாற வேண்டாம், கொஞ்சம் மொறு அந்த எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவல் வந்து உடையணும். அவ்வளோ நீங்கள் பொறு இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா போதும். ஏன்னா அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும்போது நல்லா பவுட்ராக வரும். அது இப்போ எடுத்தாச்சு. இதை இப்போ வந்து மிக்சியில் போட்டு நான் பவுட்ரு கூட பண்ணிட்டேன். இது வந்து இப்போது நம்ம ஜலிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது திப்பி அதெல்லாம் இருக்கும், அதனால் அது கொஞ்சம் ஜலிச்சு விட்டுறலாம். பாருங்கள், இப்போ ரெண்டாக சேர்த்து ஒரு கப்பு வந்துருச்சு நமக்கு. பார்த்திங்களா, இதில் கொஞ்சம் இருக்குது பாருங்கள், இந்த கப்பி இருக்குது, இதை எடுத்துடலாம் நம்ம. இந்த ஒரு கப்புக்கு நம்ம ரெண்டு பங்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு, மொத்தம் நமக்கு மூணு கப்பு இப்போ கிடச்சிருக்கு. இப்போ இந்த அரிசி மாவை கூட நீங்கள் நல்லா ஜலிச்சு விட்டுக்கோங்க. ஏற்கனவே இதை ஜலிச்சு வச்சுருந்த மாவு தான், வீட்டில் நானே பண்ண மாவு, இடியாப்ப மாவு. நீங்கள் எந்த மாவு இருந்தாலும் எடுத்துக்கோங்க, கடை மாவு. கொஞ்சம் இந்த மாதிரி ஜலிச்சு விட்டுக்கோங்க. அது பாருங்கள், ஏதோ கொஞ்சமாக இருக்குது, அதுவும் இருக்க வேண்டாம், இல்லாட்டி வெடிக்கும். தண்ணியில் எண்ணெயில் போட்டால் வெடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நாளும் நான் அப்படி பண்ணதில்லை, எனக்கு அப்படி வரலை. எல்லாம் சொன்னதை வச்சு நானும் சொல்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு இந்த மூணு கப்புக்கு மூணு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து நல்லா உருக்கி வச்சுருக்கேன். அந்த வெண்ணெயை சேர்த்துக்கலாம். அதே கடாயில் இந்த மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப்புன்ற அளவுக்கு மூணே முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த வெண்ணெயை நல்லா அந்த மாவில் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாவில் பாருங்கள், மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி, ஓமம் அரை ஸ்பூன், கருப்பு எள் அரை ஸ்பூன், இது மொத்தம் சேர்த்து போட்டுட்டாச்சு. இப்போ கொஞ்சம் அதில் பெருங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த தண்ணி இந்த மாவுக்கு ரொம்ப கரெக்டாக சரியாக வந்துச்சு. மேற்கொண்டு எதுவுமே சேர்க்கலை, அந்த தண்ணியே அதுக்கு சரியாக வந்துடுச்சு. உங்கள் மாவுக்கு எப்படி தண்ணி இருக்கும்னு தெரியல. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கலந்துக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் கரண்டியில் கலந்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கையை வச்சு கலந்துக்கலாம். கை வச்சு கலக்கும்போது அந்த மாவு கொஞ்சம் சூடாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முருக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதை நான் கொஞ்சம் கையில் ஒட்டின மாதிரி இருந்ததுக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெய் கையில் தடவி நான் இப்படி பண்ணியிருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த அச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்கிட்ட அந்த ஒரு ஓட்டை இருக்கிற அச்சு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். என்கிட்ட அது இல்லை, மூணு ஓட்டை உள்ள அச்சு தான் இருக்குது. இதில் வந்து முருக்கு போடும்போது கண்டபடி வருது. ஒரு ஓட்டையாக இருந்தால் லெவல் அப்படியே ரவுண்டாகவே வரும். அது எங்கேயோ காணாமல் போச்சு அந்த தட்டுங்கள்லாம். அந்த ஒன்று தட்டு தான் மிச்சமாக இருக்குது. சரி, இதுலையே போட்டுக்கலாம். நான் எண்ணெயெல்லாம் தடவிட்டேன். தடவிட்டு இப்போ போட்டுக்க பாருங்கள். நான் இந்த பட்ரு பேப்பரில் தான் போட போகிறேன். இந்த பட்டர் பேப்பர் ரொம்ப நமக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி நாலு நாளாக போட்டுக்கலாம். இப்போ இந்த பேப்பர்லேருந்து எடுத்து போடுறதுக்கு நமக்கு எண்ணெயில் நல்லா வசதியாக இருக்கும், கஷ்டப்படாமல் எடுத்து போடலாம். அதுக்காக தான் நான் அந்த பேப்பர் போட்டேன். இந்த பேப்பரை வந்து இப்போ நம்ம நாலு துண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் எப்படி முறுக்கு போடுவீங்க, தட்டில் வச்சு போடுவீங்க, அந்த கரண்டியோட பின்னால் வச்சு போடுங்க, எப்படி வேணாலும் நீங்கள் இப்போ உங்கள் வசதி எப்படி அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ என் வசதிக்கு நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இல்லை நான் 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 என்ன மாதிரி தான் போட்டுப்பேன்னா நீங்கள் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயை காய வச்சிடலாம். இப்போ ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அவல் முருக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப கிரிப்ஸியாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கொஞ்சம் பொருளே போதும், நிறையா முறுக்கு வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அவலில் கூட முருக்கு பண்ணுறான் பண்ணலாம் அப்படின்னு நான் தெரியும் எனக்கு, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அவலில் எல்லாமே நிறைய டிஷ் அதில் பண்ணலாம். அந்த அவல் நாங்கள் நமக்கு தெரியாமல் அதை ரொம்பவே வேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ தான் அதை பற்றி தெரிஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இதை பாருங்கள், நல்லா இது மொறு மொறு மொறுன்னு நொறுக்க வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவல் முருக்கு ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹூ.